இறைவன் மிகப்பெரியவன், அவனே பாதுகாப்பவன். உலகமெல்லாம் பெண்கள் பல இடங்களில் மேக்கப்களின் பின்னால் சென்று கொண்டிருக்கும் போது, இதோ ஈரான் என்ற தேசத்திலே பெண்கள் தற்காப்பு என்கிற ரீதியில் தங்களை காப்பது என்பதை தாண்டி பலஸ்தீன் குழந்தைகளை காப்பது, பலஸ்தீனுக்கு நீதி கேட்பது என்கிற ரீதியில் இன்றைக்கு செயல்பட்டிருக்கிற பாங்கு அத்தனை வியப்பிற்குரியது. அவர்கள் பழகக்கூடிய இந்த தற்காப்பு கலைகளின் செய்திகளை எல்லாம் சேகரித்த போது வியந்து போனோம். எந்த ஒரு தேசத்தில் பெண்களுடைய கூட்டம் அலங்காரத்தின் பின்னால் போகாமல் அறிவின் பின்னால் செல்கிறதோ, எந்த ஒரு தேசத்தில் பெண்களின் கூட்டம் இம்மையின் மாயையின் பின்னால் செல்லாமல் இம்மையில் அல்லாஹ்வின் பாதுகாப்பை நாடிக்கொண்டு செல்கிறார்களோ, எந்த ஒரு தேசம் இந்த தேசத்தில் இருக்கும் பெண்கள் தங்களுடைய வனப்பின் மீது நம்பிக்கை கொள்ளாமல் வல்ல ரஹ்மான் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ, அந்த தேசம் வெற்றி பெறும். அந்த தேசம் இம்மையிலும் உயர்த்தப்படும், மறுமையிலும் உயர்த்தப்படும். அந்த தேசத்தின் மக்கள் பாக்கியசாலிகளாய் இருப்பார்கள், ஒற்றுமையோடு இருப்பார்கள், ஒத்த கொள்கையில் இருப்பார்கள், வெற்றி பெறுவார்கள். உலகத்தில் அநீதி நடக்கிற இடத்தில் இறைவனின் சாட்சிகளாய் நின்றவர்களுக்கு உதவுவார்கள் என்பதற்கு இதோ ஈரானுடைய சமீபத்திய சில வாரங்களினுடைய போக்கு எத்தனை உன்னதமாய் பலஸ்தீனிய மக்களுடைய விடுதலைக்காக உயர்ந்து நின்றது. யாரும் அமெரிக்காவை தாக்கிவிட முடியாது, அமெரிக்காவை பற்றி பேசக்கூட முடியாது என்று இருந்த நிலையில் கடந்த நூறு ஆண்டுகளில் மிகுந்த தைரியத்தோடு உங்கள் இராணுவ படை வீரர்களுக்கு நாற்பதாயிரம் சவப்பெட்டிகளை வாங்கி கொடுத்துவிட்டு எங்கள் நாட்டின் மீது போர் தொடுங்கள் என்று சொல்லக்கூடிய தைரியத்தை முதன்முறையாய் ஈரானிய தலைவரில் பார்த்தபோது கண்ணீரை தவிர பரிதவிப்பினுடைய எல்லை வேறெங்கும் சென்று முடியவில்லை. எத்தனை உற்சாகமாய் இந்த பெண்களெல்லாம் தங்களுடைய அறிவாற்றலை, தங்கள் உடல் ஆற்றலை தங்களுடைய தேசத்தின் பாதுகாப்புக்காக அவர்கள் செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிறதை பார்க்கிற போது உண்மையிலேயே வெட்கமாக இருக்கிறது. எங்க தேசத்தில் பல இடங்களில் ஈமானை தொலைத்துவிட்டு இறைவன் திருக்குரானில் தந்த அலங்காரத்தை வெளிக்காட்டாதீர்கள் என்பதை மறந்துவிட்டு இவர்கள் செயல்படக்கூடிய கூத்துக்களை காணச் சகிக்காமல் போராட்ட களங்களில் இறங்கி இருக்கிறோம். இந்த பெண்கள் தங்களுடைய தற்காப்பு கலையின் வாயிலாக இன்றைக்கு உயர்ந்து நிற்கிறார்கள். ஏவுகணை துறையின் ஊடாக உலகத்தின் சிறந்த பெண்கள் அதிகாரிகளாய் ஏவுகணை துறையில் இன்று உயர்ந்து நிற்கிறார்கள் என்றால் சுபஹானல்லாஹ், இந்த பெண்கள் எல்லாம் நம் கண்களுக்கு எத்தனை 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 படிப்பினைகளை தருகிறார்கள். இறைவன் என்னை பெண்ணாய் படைத்தான் கண்ணியத்தின் உருவமாக. இறைவன் எனக்குள் தாய்மையை தந்தான் என் காலடியில் சொர்க்கத்தை தருவதற்காக. உணர்வோம், உயர்வோம்.